வணக்கம். டுவெண்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அரசு பள்ளி மாணவர்கள் போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்பு. தமிழகம் முழுவதும் இன்று போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி. இதன்படி அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கருப்பூர் பொய்யர் ஆரம்ப சுகாதார மருத்துவர் திரு வினோத் கண்ணா அவர்கள் பேசுகையில், போதைப் பொருட்கள் உங்களின் சுய சிந்தனையை பாதிக்கக்கூடியது. போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் கவன சிதறல், கல்வி மற்றும் விளையாட்டில் ஆர்வமின்மை ஏற்படும். பீடி, சிகரெட், ஹான்ஸ், பான்பராக், பான் மசாலா, கூலிப் என எந்த வடிவில் கிடைத்தாலும் அத்தகைய பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. இந்த வகை பொருட்களுக்கு அடிமையாகாமல் மாணவர்கள் தங்கள் திறமையை கல்வியில் செலுத்தி தங்கள் வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றார். மேலும் இத்தகைய பொருட்கள் விற்பனை செய்தால் காவல்துறையினர் அல்லது பள்ளி தலைமை ஆசிரியரிடம் தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றார். அத்துடன் இன்று தேசிய குடற்புழு நீக்க நாள் கடைபிடிக்கப்படுவதால் அனைத்து குழந்தைகளுக்கும் குடற்புழு மாத்திரைகளை வழங்கினார். குடற்புழு பாதிப்பினால் மாணவர்கள் சோர்வுடன் காணப்படுவர். முறையாக கை கால் நகங்களை வெட்டுதல், உணவை சாப்பிடுவதற்கு முன்பும் கழிப்பறைக்கு சென்ற பின்பும் கைகளை நன்கு சோப்பு போட்டு கழுவ வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் கிராம செவிலியர் கிரேசி, கிராம பொதுமக்கள், ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, தனலட்சுமி, செந்தில்குமரன், பாலமுருகன், அபிராமி மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டு போதைப் பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.